Come to me, confess your love, at least just say.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர் தான்.
Confess your love, at least say, confess your love.
அடிங்க.
மூடிட்டு
இந்த ரெண்டு பொண்ணுல ஜப்பியா ஒரு பொண்ணு இருக்கு தெரியுமா, அதை தான் லெஜெண்ட்ஸ் பார்த்துருப்பானுங்க. அந்த ஒல்லியாக இருக்கிற பொண்ணை கிட்ஸ் பார்த்துருப்பானுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு லெஜெண்டாக இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜப்பியான பொண்ணை தான் பார்த்துருக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதை தான் பார்த்துருப்பானுங்க.
உண்மையான லெஜெண்டா இருந்தா கண்டிப்பா பாத்திருப்பான், கிட்ஸா இருந்தா பாத்திருக்க மாட்டான். ஆவுனா லெஜெண்டே இருக்கானே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய். சொன்னா பாத்தீங்களா பச்சை பொய் அது.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்களோட மூஞ்ச பார்க்கும்போது அப்பாவியான மூஞ்சி மாதிரி இருக்குது, சிரிப்புலாம் அப்பாவி மாதிரி இருக்குது. ஆனால் பாடியை பார்த்தா பாடி பில்டர் மாதிரி வச்சுருக்குப்பா. கிட்ட போனால் உண்மையாகவே அடிச்சிரும் போல் அப்படி இருக்குது. இந்த புக்கோட கவரை பார்த்து நம்ம புக்கை முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உண்மையாகவே இவங்களுக்கு தான் சொல்லணும்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
தேவதைகள் வானத்தில் பறந்து வரும், இது என்ன தெருவில் நடந்து வருகிறது?
आंखों में रुब है, पॉकेट में नोट है।
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க?
பொருள் அந்த மாதிரி வருமா? மைண்ட் ப்ளோயிங். வந்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா?
ரீமாசனாவது கோமாசனாவது.
முன்னாடிலாம் ரீல்ஸ் வீடியோ பார்க்க மட்டும்தான் இன்ஸ்டா பக்கம் போவாங்க. ஆனால் இப்போ பொண்ணுங்களை பார்க்க மட்டும் தான் இன்ஸ்டா பக்கமே வருது. அதுவும் லாங்குவேஜ் முன்னாடி தமிழ், இப்போ வந்து எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி நீங்கள் வாங்க, அது மட்டும் போதும். லாங்குவேஜ்லாம் முக்கியமே இல்லை.
நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக மேட்ச் நடத்த போறீங்க. அத நாங்க உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மேட்சை நிறுத்த பார்த்தோம். நீங்க நடத்துங்க தம்பி, நாங்க சப்போர்ட் பண்றோம்.
Like sugar on my tongue, tongue, tongue.
Not bad, not bad.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
Sugar on my tongue, tongue, tongue. Your body is so sweet, sweet, sweet.
Like it. This is brilliant, but I like this.
அவங்கள விட இவங்க பெட்டர்னு சொன்னேனே, ஆனால் எதில் பெட்டர்னு சொன்னேன்னா கேளுங்க, நான் வேணா சொல்கிறேன். சரி சரி, நீங்கள் கேட்க வேண்டாம், நானே சொல்கிறேன். அவங்க எதில் பெட்டர்னா நக்கிறதுல. பாருங்க எந்த அளவுக்கு நக்குறாங்கன்னு.
இப்படிதான்டா, இப்படிதான் எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க இந்த நாத்தனாருது.
Three steps to glow. Apply soap, glide Venus, moisturize and you're good to glow. Get your Venus today.
இந்த மிஷின் வந்து ஆண்டிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா அக்கில் பாருங்கள், ஏதோ அமேசான் காடு மாதிரி வளர்த்து வச்சிருக்கு. அதை வெட்டிட்டு வந்து ரீல்ஸ் பண்ண வேண்டியதானே. அட்லீஸ்ட் அந்த ரீல்ஸ் பண்ணும்போது அதை காமிக்காட்ட இருக்க வேண்டியதானே. அதை காமிச்சு எங்கே கண்ணை வந்து கெடுக்குது. ஆண்டி உங்களுக்கு அதை வெட்ட முடியலன்னா சொல்லுங்கள், ஆள் விட்டாட்டம் வெட்ட வைக்கேன்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே நல்லா இருப்படா போடா.
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அம்மாடி, இவன் வெறி கொண்டு பாக்குற பார்த்தா இன்னைக்கு நம்மள ரணக்கொடூரமா வேட்டையாடுறதுக்கு முடிவு பண்ணிருப்பான் போல் இருக்கே.
இவாலாம் காசு சத்தவா, காசு கொடுத்தா என்ன வேணும்னாலும் பண்ணுவா. அகைன் சொல்கிறேன், என்ன வேணும்னாலும் பண்ணுவா. நீங்கள் வேணால் காசு கொடுங்க, உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவா. ஏன்னா இவாளுக்கு எல்லாமே பணம் பணம் பணம்.
Your money is your money, my money is my money. I said no. Your money is my money and my money is my money.
புளி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ முட்டை தூக்க போறேன்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
ஏலஞ்சிருக்கி ஒன்ன முறுக்கி ஏன் அருணாக்கே ராக்க போறேன்.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னையா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை அங்க துவைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு துவை பாருங்க.
யாருங்க இது? அமிதாப் பச்சனுக்கு அண்ணன் மாதிரி இருக்கு. போயும் போயும் நம்ம ரீல்ஸ் அக்காவை தூக்கி வச்சிருக்காரு. அதுவும் எப்படி தூக்கி வச்சிருக்காருன்னு பாருங்க. எங்கேருந்தா வராங்களோ தெரில, வராங்க டக்குன்னு ஃபேமஸ் ஆகிட்டு போயிடுறானுங்க.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்ச் ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம். நம்மளும் கிரிஞ்சாவே இருந்திருக்கலாம்.
அட, என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
கடைக்கு வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்க? மூடிக்கிட்டு வரலாம், ஜிப்ப போடுறா.
ஏய் இதான்டா இப்ப ஃபேஷன்.
அது ஒண்ணும் இல்லடா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா.
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
நீ என்னடா சொல்றது சொல்ற, எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நீ பள்ளிக்கூடத்துக்குலாம் போக வேண்டாம். வேணா அந்த ப்ளூ ஃபிலிம் நடிப்பாங்க தெரியுமா, அங்கே வேணா போ. அங்கே போக வேண்டிய ஆள் தான் நீ. ஏன்னா இந்த கெட்ட பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது.
இருக்காதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? இல்லை, அதான் கேட்க நீங்கள் சொல்லுங்கள், இருக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
பேக் கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும் பார்க்கணும்.
நீங்கள் வந்து இவ்வளோ நாள் பீராக்கா பீராக்கான்னு சொல்கிறியே தெரியுமா அபிய, அவள் உண்மையான பீரோவே கிடையாது. உண்மையான பீரோ இவ தான். எவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சுருக்கா. ஆனால் ஒன்று, இவெல்லாம் எங்கேயாட்டும் சாப்பிட போனால் ஒரு சேருக்கு பதிலாக ரெண்டு சேருலாம் போட்டு உட்கார வைக்கணும்.
இவெல்லாம் எங்கேயாட்டும் சாப்பிட போனா ஒரு சேருக்கு பதிலா ரெண்டு சேர்லாம் போட்டு உட்கார வைக்கணும்.
யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
அளவு ஏதுமில்ல, அதுதான் காதல் மச்சான்.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
நம்ம எலும்பு நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு ஒன்றுமே புரியலை. அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, ஜூஸு குடிக்காரு, ஆனால் அதையும் வீடியோ எடுத்து போடுறாரு. ஆனால் ஒன்று, நம்ம நண்பர் வந்து என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் வித்தியாசமாக ஒரு சாங் போட்டு எடிட் பண்ணுறாருப்பா. அதில் தான் நம்ம தலைவர் வந்து மாசு.
Sorry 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 sorry.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.